ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி முயன்றால் முடியாதென்று ஒன்று கிடையாது. பொதுவாகவே எண்ணங்கள் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக அது வந்து உண்மைதான். ஏன்னா விருச்சக ராசிக்கு 100% அது பொருந்தும். ஏன்னா கடந்த காலகட்டம் அவர்களுடைய எண்ணங்கள் சரியாக இல்லை அப்படின்றது தான் வந்து உண்மையும் கூடவே. எப்படின்னா கேது சனி பொதுவாக கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் நன்மை செய்வதும் உண்டு. ஆனால் உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பு சனியை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் அமர்ந்து அவருடைய 10ஆம் பார்வையால் உருச்சகத்தை கட்டுப்படுத்துறதுனால அவருடைய பார்வைப்படும் இடங்கள் நசிக்கப்படும். அதனுடைய பலாபலன் முழுமையாக நிறைவு பெறாது, அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நடக்காது. அப்போ விருச்சக ராசி என்ன நினச்சாங்களோ அதற்கு எதிர்மாறாக நடக்கிறது மட்டும் நல்லாவே நடந்திருக்கும். அதுக்கு ரவை கூட குறை இருந்திருக்காது. அதே மாதிரி எண்ணங்களையே கண்ட்ரோல் பண்ணியிருக்கும். எண்ணங்கள் சரியாக இருந்தால்தான் செயல் சிறப்பாக இருக்கும். சரியான முடிவெடுத்தால் அதில் முயற்சி செய்வதற்கு முழுமையான உத்வேகம் தர்றதுக்கான அந்த குண இயல்பும் கிடையாது. கேதுவின் தொடர்பு ஒரு விரக்தி நிலை, எதிலுமே வெற்றி இல்லாத ஒரு சூழ்நிலை, ஏமாற்றங்கள் சற்று மிகுதியாக இருக்கிறது, அளவு கடந்த அலைச்சல், கஷ்டங்கள், கவலை என அதீத சிரமங்களையும் சிக்கலிலும் சிக்கித் தவித்த விருச்சகம் இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயம் எல்லாத்திலுமிருந்து படிப்படியாக மீள்வார்கள். வாழ்வியலில் ஒரு வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்புண்டு. வாழ்வியல் முன்னேற்றம் கட்டாயமாக இனி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார மாற்றம் நிச்சயமாக வந்து உண்டு. எதை பற்றியும் நீங்கள் இனிமேல் பெருசாக வந்து கவலை கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்காது. நீங்களே உணர முடியும். இனி வரக்கூடிய காலகட்டம் அந்த படிப்படியாக மாறுற அந்த மாற்றங்களை நீங்கள் முழுமையாக மனதார உணர முடியும். முடியும் என்று நினைத்தால் முடியாது என்று கிடையாதுன்ற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இனி அனைத்தையும் முடிக்கக்கூடியதாக இருக்கும். எதை பற்றியும் நீங்கள் பெருசாக கவலை கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் கிடையாது. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்தளவு விருச்சக ராசிக்கு ஒரு விருட்சம்னாவே சொல்லலாம், வாழ்வியல்ல முன்னேற்றம்னே சொல்லலாம், பொருளாதார மாற்றம்னே சொல்லலாம். அப்போ நல்ல நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த விருச்சக ராசி இனி நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்வியலில் வளர்ச்சியையும் பெறுவாங்க. சில கெடுபலன்கள் இனி வந்து படிப்படியாக நீங்கும், நீங்கள் வந்து உணர முடியும். சில பிரச்சனைகளும் சரி, சில சிக்கலும் சரி இனி ஆட்டோமேட்டிக்காக தீரும். எங்கே இருந்த இடம் தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. அதை நினச்சி நீங்கள் பெருசாக வருத்தப்பட்டிருப்பீங்க, அதை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுருப்பீங்க, அது என்னென்னவோ திங்க் பண்ணியிருப்பீங்க. உச்சகட்டம் அது நடப்பது ஒன்றுமல்லனாலும் கூட அதை பல விதமான யோசனைகளில் கொண்டு அதை நீங்கள் வேறு மாதிரி கற்பனை பண்ணி வச்சுருப்பீங்க. பட் அதனுடைய ஒர்த் அவ்வளோ கிடையாதுன்றதை உணர்ந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் இதை நினச்சி நம்ம ரொம்ப காலம் வீணாக்கிட்டோம், ரொம்ப நேரத்தை வீணாக்கிட்டோம்னு அதை நினச்சி வருத்தப்படுவீங்க. கண்டிப்பாக அது வந்து உண்மையாக இருக்கும். நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் படிப்படியான முன்னேற்றம், வாழ்வியலில் வெற்றி நிச்சயமாக உண்டு. விபரீத ராஜயோகம் கட்டாயமாக வந்து உண்டு, உங்களுக்கு உண்டுங்க. கடன் பிரச்சனையிலிருந்து மீறுவது, சுப காரியம் கை கூடுவது, இதுவே மிகப்பெரிய சுபிட்சம், விருட்சம், நல்ல முன்னேற்றம்னே சொல்லலாம். விருச்சக ராசிக்கு வாழ்வியல் வளர்ச்சின்னு கூட வந்து இதை சொல்லலாம். சரிங்களா? அதனால் வந்து இனி நீங்கள் எதை பற்றியும் பெருசாக மனதில் போட்டு குழப்பிக்க மாட்டீங்க. எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எடுத்துக்குவீங்க. எதுவாக இருந்தாலும் இவ்வளோ தான் நான் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு தன்மை உங்களுக்குள்ளே வரும். ஒரு விதத்தில் பலம் என்பது கூடும், தைரியம் அதிகரிக்கும், வெற்றி பெறதுக்கான அந்த வேகமும் உத்வேகம் கூடுவதனால் உற்சாகத்துடன் பயணிப்பது, அது அனைத்திலும் வெற்றி பெறுவது என சிறப்பான முன்னேற்றம் உண்டு. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. எவ்வளோ விஷயங்களை நீங்கள் இழந்துட்டீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க. வாழ்க்கையில் சிலர் உயிர் மட்டும்தான் இருக்கும் இப்போ, மற்றது எல்லாத்தையுமே கௌரவம், மதிப்பு, செல்வாக்கு, பணம், பொன், பொருள் இருக்கிறது எல்லாத்தையுமே இழந்து தனி ஒரு மனிதனாக நிற்பாங்க. எவ்வளோ கஷ்டங்களை எதிர்கொள்ளுவாங்க. பட் இனி வரக்கூடிய காலகட்டம் அது அனைத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய நேரம், பொன்னான நேரம். நீங்கள் எதை பற்றியும் பெருசாக மனசில் போட்டு கவலைப்படாதீங்க. வாழ்வியல் வெற்றி உங்களுக்காக காத்துட்ருக்கு. நிச்சயமாக அந்த கடவுள் அருள் ஆசை இனி உங்களுக்கு நிறைவாகவே இருக்கும். எல்லா விதத்திலும் முன்னேற்றம் பெறுவீங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அது ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.